வணக்கம். நெருப்பு தமிழன். தொண்டர் அணி பாதுகாப்பு படையை உருவாக்கியது tamilagavettrikazhagam. ஒரு அரசு செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு புதியதாக துவங்க துவங்கப்பட்ட ஒரு கட்சி துவங்கி இருக்கு. உண்மையில் இது மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. ஒரு க்ரௌட் மேனேஜ்மெண்ட், எப்படி நம்ம தொண்டர்களை பாதுகாக்கணும், கட்சியினுடைய நிர்வாகிகளை பாதுகாக்கணும், கட்சியினுடைய தலைவரை பாதுகாக்கணும் என்கின்ற ஒரு முறையான ஒரு பயிற்சி பனையூரில் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்காக டிஐஜி, ஓய்வு பெற்ற டிஐஜி மற்றும் உயர் பதவிகளில் இருந்த பத்துக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு தொகுதிக்கும் தலா ஒரு ஆண் ஒரு பெண் உட்பட நானூற்றி முப்பத்தி எட்டு நிர்வாகிகள் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க. இவங்க ஒரு குழுவை அமைத்து அதற்கப்புறம் அங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட வைத்து இவங்க மேற் அதாவது மேற்பார்வையில் இருப்பாங்க. இப்படி நானூற்றி முப்பத்தி எட்டு பேரை அவங்க நிர்வகித்தது மட்டுமல்ல, ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலையும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவாங்க தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கட்சியினுடைய நிர்வாகிகளாக. இவர்கள் தொண்டர்களை பாதுகாக்கும் பணியிலையும் ஈடுபடுவது தான் இதனுடைய மிக முக்கியமான நோக்கம். ஏன்னா தலைவரை பாதுகாப்பதற்கு பவுன்சர்ஸ் இருக்கிறாங்க. இருப்பினும் ஏற்கனவே கரூரில் நடந்த இது போன்ற விடயங்கள் இனிவரும் காலங்களில் நடக்காமல் இருப்பதற்காகவும், இனிவரும் காலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களை எந்த விதமான தொய்வுமின்றி அதிரடியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு உண்மையில vijay சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றார் என்பதில் மற்றற்ற பேரின்ப மகிழ்ச்சி. தொடரட்டும் தவெகவினுடைய புரட்சி அரசியல்.